KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 24/11/2025 இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் டாப் குவாலிட்டியான கெடாரிங்க. ஒரு பால் மேலே வரக்கூடிய வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய மயிலக்கன்று, காங்கேயம் கன்று, குவாலிட்டியான கன்றுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா செவலக்கன்று, காலக்கண்ணுங்க, ஒரு காரி மரக்கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன தேதி, என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குது. ஒன்று திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருக்குதுங்க, பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வரும்போது நீங்கள் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ஃபார்ம் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இந்த கால்நடையில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் நீங்கள் செல்லில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் பெருசு சிறுசு அப்படிங்கிற வித்தியாசம் கண்டிப்பாக இருக்குங்க. அதை நம்ம தான் வந்து மேனேஜ் பண்ணிக்கணும். என்ன விவரங்கள், என்ன உயரம் இருக்குது, என்ன வயசு அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லி பதிவிட்டுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, நேரில் வர முடியாது அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுத்துடலாமுங்க. நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வண்டியில் முதலாவது இறக்குற கன்று வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பால் மேலை கன்று, நல்லா வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய கன்று, மயில கன்று, நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு, நல்லா சோ குவாலிட்டியான உடம்பு, கைகால் ஊக்கம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு வருடமான நல்ல பால் மேலை கன்று, கன்று நீளத்தில் உயரத்தில் நல்லா பெருமாடை வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா நந்து சிலையாற்றக்கூடிய கன்றுங்க. கையால் ஊக்கம், திமிழமைப்பு, பின்மாடு ஏற்றம், முகத்தில் கண்ணாமொழியில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு வருடமான கன்று, மயில கன்று, காலை கன்று, நல்லா பால் வெண்மையாக வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும், சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், குறைப்பொழுது கழிப்பு சுழி கிடையாமல் நல்லா தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. நேரில் வரவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தெளிவுபடுத்திட்டு நேரில் வாங்க. வெளியூர் வெளி மாவட்டத்தில் நேரில் வர மாதிரி இருந்தாலும் பேருந்து வசதி இருக்குது. தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு நேரில் வந்துக்கலாம். பேருந்து மூலிமா வந்தீங்கனாலும் கூட்டிகிட்டு வரதுக்குண்டான வாகன வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். எந்த மாதிரி எந்த கன்று பிடிச்சாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரிபார்த்து கூப்பிட்டு தெளிவாக நீங்கள் விசாரித்ததுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் 100% எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த ஒரு வருடமான சுழி சுத்தமான பால் மேலை கன்றுங்க, நல்லா சோ குவாலிட்டியாக நல்ல சிலையற்றக்கூடிய கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்பப்போ கேட்குறீங்க, எல்லாத்துக்கும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சு கொடுக்க முடியறதில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவில் முழுமையாக போட்டுறோம். விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா 39 ரூபா முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். கன்று நல்ல தெளிவான கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே சேத்துல உளுந்துருச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சேரில் வலது பக்கம் பண்ண மாதிரி தெரியும். கன்று சுத்தமான பால் மேலை கன்று, காலை கன்றுங்க. நல்ல ரட்டத்து அமைப்பு இருக்கும். பெருமாட்டில் வந்து சேரும், நந்து சிலையாற்றக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலையில் நல்லா நெத்திச்சுட்டியோடு இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா டார்க் செவலையில் கையால் ஊக்கத்துலைங்க, நீளத்தில் உயரத்தில் குறைப்பழுது கழிப்புச்சொல்லி இல்லாமல் நல்லா சிறுங்கடவுல கையால் ஊக்கத்துலைங்க, கொம்புதில் நல்லா பயிர் கொம்பில் நெட்டு உயரத்தில் ஒரு 12 படி உயரத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நீளம் உயரம் நல்லா பெருமாடாக வந்து சேரும். அதே மாதிரி கொம்பு பயிர் கொம்பு, தலையில் ஒரு துளி நெத்திச்சுட்டியோடு இருக்கும். மற்றபடி திமிழமைப்பு கையால் ஊக்கம் கன்று நீளத்தில் உயரில் பின்மாட்டில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. குறைப்பழுது கிடையாதுங்க, களைப்புச்சுழி கிடையாது. கையால் சுத்தம் தெளிவாக இருக்குங்க. மற்றபடி வாழறக்கம் தெளிவாக இருக்கும். பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குது. நல்ல முனப்பு, நல்ல பார்வையில் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்று. கருஞ்சவலையை வரக்கூடிய கன்றுங்க. சுழு சுத்தமான கன்று. 11 மாதமான கன்றுங்க. 12 கோடி உயரம் இருக்கக்கூடிய கன்று. செவலை கன்று, காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 26,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு ஏதாவது ஜோடி இருந்தாலும் உங்கள் கன்று இன்னும் உயரம் இருக்குது, நீளம் இருக்குது அப்படிங்கிற உயரம் இருக்கிறது சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுக்கலாமுங்க. விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க.
மூணாவது விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கிரஸ் கிடாரிங்க. நல்ல சோ குவாலிட்டியான காங்கிரஸ் கிடாரி, நல்ல திமிழமைப்பு, கைகால் ஊக்கமுங்க. முதல் ஈத்து கிடாரிங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. நம்ம காங்கை மாடலுக்கு உண்டான சுழி சுத்தம் எப்படி பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி பார்த்து வாங்கியிருக்கிறோம். நல்ல பொறுமை, நல்ல குணவனத்தில் இருக்கக்கூடிய கிடாரி. முகம் நல்ல நந்தியாட்ட, காங்கிரீச்சிலேயே பிரீடு குவாலிட்டியில் நல்ல அழகு லட்சணத்தில் சிறந்த கிடாரிங்க. நல்ல தொப்புல இருக்கும், மடிகாம்பு சுத்தம், நல்ல பால் தாடைங்க. மற்றபடி நீளத்தில் உயரத்தில் நல்ல தெளிவான மாடு. காங்கிரஸ் கிடாரி தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கிடாரி பிடிச்சிருந்தா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. முதல் ஈத்துங்க. சினை நிலவரம் 5 மாதம் முடிஞ்சதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. முதல் ஈத்து சினை நிலவரம் 5 மாதம் முடிஞ்சது. மருத்துவரை வச்சு நம்ம செக் பண்ணிட்டு தான் விற்பனை பதிவு நம்ம போடுறோம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்குங்க. குணவனத்தில் ரொம்ப குணவனமாக இருக்கும். மற்றபடி மடிக்காமல் நீவறதுக்கு எங்கே வேணாலும் தொட்டு நீவறதுக்கு, நீங்கள் ஏதாவது பூஜைக்கெல்லாம் நிறுத்துகிற மாதிரி இருந்தாலும் கோயிலில் அதிக அளவில் கேட்குறீங்க காங்கிரஸ் கிடாரிகள் வேணும்னு. ஒயிட்டில் அதிகமாக கேட்பீங்க. காரிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் கேட்குறீங்க. காரிலையும் ஒயிட்டில் காங்கிரஸ் கிடாரிகள் கிடைக்கிறதே கொஞ்சம் சிரமம் தான். அப்படி மீறி கிடைச்சாலும் இந்த நேரம் தான் நம்ம வேணும் அப்படின்ட்டு வேண்டாம்னு தட்டி கழிச்சிட்டு வர முடியாத அளவுக்கு இன்றைக்கி காங்கிரஸ் கிடாரிகள் இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான கன்று. தலையீத்தில் முதல் ஈத்தில் நான் 6 மாதம் 5 மாதம் சினையோடு வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நல்ல குணம். ஒயிட்டில் கேட்குறவங்களுக்கும் ஏதாவது கிடைச்சாலும் கண்டிப்பாக நம்ம கொண்டு வந்து போடுறோங்க. இன்றைக்கி கிடச்சது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் மூலியமாக கிடச்சது, ஒரு பண்ணையிலேருந்து கொண்டு வரப்பட்டது. சினை வந்து தெளிவாக உறுதி செஞ்சாச்சுங்க. முதல் ஈத்து 5 மாதம் சினை உறுதிப்பட்ட கிடாரிங்க. விற்பனை விலை 72,000 ரூபாய்ங்க. முதல் ஈத்து விற்பனை விலை 72,000 ரூபாய். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சினை நிலவரம் 5 மாதம் சுத்தமாக செக் பண்ணியாச்சு, தெளிவாக இருக்குது. கொண்டு போய் வளர்த்துறவங்களுக்கு தலையீத்து கிடாரி வாங்கி வளர்த்துனீங்கன்னா நல்ல பால் வர்க்கமாகவும் இருக்கும், நல்ல சாதுவாகவும் இருக்கும். வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விலை அதே மாதிரி தான், ரெண்டு ஒன்று தான் குறைச்சி கொடுக்க முடியுங்க, பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாது. விருப்பம் இருக்கிறவங்க, இதை பற்றி தெரிஞ்சவங்க, வாங்கி வளர்த்துறவங்க கூப்பிடுங்க. மேலே கொடுத்துருக்க நம்பர் சரி பார்த்து கூப்பிட்டு எடுக்கிறோன்னா எடுத்துக்கலாங்க. நாலாவது விற்பனை பதிவு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒத்த நாடியில் சுறுசுறுப்பு வரக்கூடிய கன்று, காரி கன்று, காலக்கன்று, தாடையில் நல்லா மறையோடு இருக்குங்க. சுறு சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்லா பிடிச்சி ஆட்டினோம்னா நல்லா ரவுடித்தனமாக ஆடக்கூடிய அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பு பட கொடுப்பாங்க. தாடைக்குடி இல்லாத கன்று, நல்லா வால் சின்னத்தில் உருட்டு வாழ, குழாம் சுத்தம், கைகால் சுத்தம், எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குதுங்க. தாடையில் மட்டும் மறை இருக்கும். அதோட வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு பிடிச்சிருந்தா தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கண்ணை பொறுத்தளவுக்கு வயது 7 மாதம் ஆகுதுங்க. நல்லா வாய்க்கடிசு இருக்குது. வண்டியிலேருந்து இறக்குனது வீடியோ போட்டங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா வயிறு நம்பாமல் இருக்கும். சுழி சுத்தமான கன்று, ஒத்தநாடி கன்று, நல்லா படபடப்பு சுறுசுறுப்பில், தொப்புள் கொடி இல்லாமல் தாடை இல்லாமல் கைகால் நோக்கத்தில் வேணும்னா தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 18,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. விற்பனை பதிவு வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். என்ன தேதி, என்ன விவரம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதை டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்ட்டு நீங்கள் டெய்லியும் வரக்கூடிய வீடியோக்குள்ளே ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப் உள்ளே போனதையுமே சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கொண்டாந்து விடுவாங்க. நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.